இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். மிஷனரி வாழ்க்கை வரலாறு பகுதியில் இன்று நாம் காணப்போவது சேஷரத்தினம் அம்மையார். பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, மறைவு ரெண்டாயிரத்தி ஒன்று. பிசாசு வல்லமையுள்ளது, ஆனால் தேவன் சர்வ வல்லமை படைத்தவர் என்பதை என் வாழ்க்கை அனுபவங்களிலிருந்து அறிந்து கொண்டேன் என்று கூறுகிறார். சேஷரத்னம் அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆந்திரா மாநிலத்தில் உள்ள கிருஷ்ணா மாவட்டத்தில் சின்ன பாரபுடி என்ற கிராமத்தில் செல்வ செழிப்புள்ள பெற்றோருக்கு பிறந்து வளர்ந்தார். அவரது பெற்றோர் மிகவும் வைராகியமான இந்த குடும்பத்தைச் சார்ந்தவர்கள். சிறுவயதிலேயே தாயை இழந்துவிட்டபடியால் அவரது மூத்த அக்கால் சேஷரத்னத்தை பிள்ளையைப் போல வளர்த்து வந்தார்கள். அவரது பதினைந்தாவது வயதிலேயே அதே மாவட்டத்தில் உள்ள பசவையா என்ற செல்வந்தருக்கு திருமணம் செய்து கொடுக்கப்பட்டார். நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும்போது வியாதியால் பிடிக்கப்பட்டு மிகுந்த கஷ்டத்திற்குள்ளானார். எனினும் எப்படியோ கஷ்டங்களுக்கு மத்தியில் ஒரு ஆண்மகனை பெற்றெடுத்தார். ஆனால் அதற்கு பின்னர் வியாதிப்பட்டு மிகவும் கஷ்டப்பட்டார். அதோடு கூட பிசாசால் ஆட்கொள்ளப்பட்டார். அதன் காரணமாக மிக கஷ்டத்திற்குள்ளானார். சில மாதங்களில் மிகவும் பலவீனமடைந்தார். அவர்களது குடும்ப குருவான ஸ்ரீ பரிராஜக சத்யா பிரம்மண்டனகிரி சாமி அப்பொழுது அவர்களை பார்க்க வந்திருந்தார். அவரிடத்தில் பிசாசில் சிக்கித் தவிக்கும் அவர்களை அந்த பேயை விரட்டி விடுதலை பெற்றுத் தரும்படி கேட்டுக்கொண்டார்கள். அப்பொழுது அவர் முற்பிறவியில் செய்த பாவத்திற்கான துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஆகவே அதை விரட்ட முடியாது என்று கையை விரித்து விட்டார். ஆனாலும் முக்தி அடைய அவர் கூறிய வழிகள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. தகப்பனார் மிக செல்வாக்கு உள்ளவரானபடியால் பல துறவிகள் வந்து அம்மையாரை பார்த்தும் அவர்களால் விடுதலை பெற்றுத் தர முடியவில்லை. அவருடைய குல தெய்வமாகிய ஸ்தலத்திற்கும் தகப்பனார் நம்பிக்கையுடன் அழைத்துச் சென்றார். அங்கு ஒவ்வொரு படியிலும் பூஜை செய்தும் பலமுறை சுற்றி வந்தும் மூணு மாதங்கள் அங்கே தங்கியிருந்து பூஜித்து இறைவனது கருணைக்கு காத்திருந்தும் எந்த விடுதலையும் கிடைக்கவில்லை. அடுத்து பிரபல மந்திரவாதிகளை அழைத்து வந்து ஆட்கொண்டிருக்கும் பிசாசை விரட்ட முயற்சிகள் மேற்கொண்டார். ஆனாலும் எதுவும் பலிக்கவில்லை. ஆந்திராவில் மிக பிரபல மந்திரவாதிகளான இரட்டையர்கள் சன்னப்பு வீரையா, சன்னப்பு நரசிம்மனும் வந்து மிகுந்த பணம் செலவழித்தும் அவர்களால் பேயை விரட்ட முயற்சித்தார். அவர்களும் தோல்வியையே கண்டனர். இந்த சூழ்நிலைகளின் நெருக்கத்தின் மத்தியில் மீண்டும் கர்ப்பம் தரித்தார்கள். அதோடு கர்ப்பப்பையில் ஒரு கட்டியும் சேர்ந்தே வளர்ந்து கொடிய வேதனைக்குள்ளானார்கள். பல மருத்துவர்கள் முயற்சித்தும் எந்த பலனும் அளிக்கவில்லை. கடைசியாக மிக கடுமையான நிலையை எட்டிய போது ஆந்திராவில் உய்யூர் மிஷன் மருத்துவமனையில் கனடாவைச் சேர்ந்த டாக்டர் குக் என்பவரிடம் அழைத்துச் செல்லும்படி சில குடும்ப நண்பர்கள் ஆலோசனை சொன்னார்கள்.
அந்த மருத்துவமனை ஒரு கிறிஸ்தவ நிறுவனமாக இருந்தபடியாலும் டாக்டர் குக் கிறிஸ்தவரானபடியாலும் அவர்களது தகப்பனாருக்கும் கணவருக்கும் அங்கு அழைத்துச் செல்ல மனமில்லை. ஏனென்றால் கிறிஸ்தவர்கள் என்றால் கீழ்ஜாதியினர் என்று அற்பமாக நினைத்தனர். ஆனாலும் அம்மையார் மரித்து விடுவார்கள் என்ற நிலையில் மிஷன் மருத்துவமனைக்கு டாக்டர் குக் அவர்களிடம் அழைத்துச் சென்றனர். ஆனால் டாக்டர் குக் நோயாளி சுய நினைவை இழந்த இந்த நிலையில் தன்னால் எதுவும் செய்ய முடியாது, ஆனாலும் ஒரு பெரிய மருத்துவர் இருக்கிறார், அவரால் சுகமாக்க முடியாத நோய் ஒன்றுமே இல்லை, அவரிடத்தில் உங்களை ஒப்படைக்கிறேன் என்றார். தகப்பனாரும் கணவரும் எவ்வளவு செலவானாலும் அந்த பெரிய டாக்டரிடம் ஒப்புவித்து சுகம் பெற்றுத்தர கெஞ்சினார்கள். இயேசு கிறிஸ்துவே பெரிய வைத்தியர் என்று சொல்லி டாக்டர் குக் மற்றும் நாற்பது தாதியர்கள் சுற்றி அமர்ந்து தொடர்ந்து ஜெபிக்க ஆரம்பித்தனர். மறுநாள் காலை அம்மையாரின் சுய நினைவு திரும்பி படுக்கையை விட்டு எழுந்தார். ஜெபத்திற்கு பதிலளித்து சுகத்தை அருளிய இயேசு கிறிஸ்துவின் மீது அம்மையாருக்கு அசைக்க முடியாத விசுவாசம் ஏற்பட்டது. தகப்பனார் மற்றும் கணவரின் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. இயேசுவும் ஒரு தெய்வம் என்று எண்ணியிருந்த அம்மையாரின் கணவர் இயேசுவே தெய்வம் என்ற நம்பிக்கை அடைந்தார். அநேக தெய்வங்களை பூஜித்தவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மெய்யான தெய்வமாகிய இயேசுவின் மீது விசுவாசம் வைத்தார். கட்டி மறைந்தது. அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார். டாக்டர் குக் அவனுக்கு விக்டர் பவுல் என்று பெயரிட்டார். அம்மையாரும் கணவரும் ஞானஸ்நானம் எடுக்க தீர்மானித்தனர். நோயிலிருந்தும் பேயிலிருந்தும் விடுவித்த தேவனை விட்டுவிட அவர்கள் விரும்பவில்லை. சரீர சுகம் ஆத்மாவிற்கும் கிடைத்தது. பாவ அறிக்கை செய்து ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டனர். தங்களுக்கு சுகமளித்து ரட்சித்த இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கவும் அவர்கள் தயங்கவில்லை. இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்திற்காக நேசித்த தகப்பனாரும் அன்பான உறவினர்களும் நண்பர்களும் அவர்களை வெறுத்து தள்ளினர். வீட்டை விட்டு விரட்டப்பட்டனர். ஒன்றுமில்லாதவர்களாய் வெளியேறினார்கள். ஆனால் ஒரு கூட்டம் புதிய உறவினர்களாக அவர்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் கொடுத்தனர். சொந்த மக்கள் கைவிட்டாலும் கைவிடாத தேவனின் தேவ மக்கள் உதவிக்கரம் நீட்டி நின்றனர். ஒரு கிறிஸ்தவ கிராமத்தில் ஒரு குடிசையில் வாழ்ந்தார். அரண்மனை போன்ற சொந்த வீட்டில் இல்லாத சமாதானத்தையும் இளைப்பாறுதலையும் சந்தோஷத்தையும் குடிசையில் அனுபவித்தார்கள். இந்த சூழ்நிலையில் தேவன் குணமாக்கும் வரத்தை கொடுத்தார். முதன் முறையாக ஒரு ஏழை விவசாயி தன்னுடைய ஒரு ஜோடி எருதுகளும் நோயுற்று சாக கிடப்பதாகவும் அவர் வந்து தண்ணீரை ஜெபித்து எருதுகளுக்கு கொடுத்து குணமாக்க வேண்டும் என்றும் கேட்டார். அம்மையார் முதலில் தயங்கினார். ஒருவேளை ஜெபித்து தண்ணீர் கொடுத்த பின் எருதுகள் இறந்துவிட்டால் இயேசுவின் நாமம் தூசிக்கப்படுமே என்று எண்ணினார். அப்பொழுது இயேசு, உன்னை சுகமாக்கிய நான் இந்த மனிதனின் எருதுகளை சுகமாக்க மாட்டேனா? நீ ஜெபித்து கொடு, உனக்கு குணமாக்கும் வரத்தை தருகிறேன் என்றார். அதற்கு கீழ்ப்படிந்து தண்ணீரை ஜெபித்து கொடுத்தார். சாக கிடந்த எருதுகள் இரண்டும் ஜெபித்த தண்ணீரை குடித்து எழுந்து நின்றன. வைக்கோல் தின்ன ஆரம்பித்தன. எருதுகளை குணமாக்கிய இச்செய்தி அக்கம் பக்கமெல்லாம் பரவியது.
நோயாளிகள் அம்மையாரை தேடி வந்தனர். ஜெபம் செய்தபோது அவர்கள் அற்புதமான விடுதலை அடைந்தனர். அதிலிருந்து இயேசுவை மகிமைப்படுத்த ஆரம்பித்தார். என்னுடைய பரிசுத்தத்தினாலோ நான் செய்த புண்ணியத்தினாலோ நீதியினாலோ அல்ல, தேவன் என்மேல் வைத்த சுத்த கிருபையினால் அவர் என்னை உபயோகிக்கிறார் என்று அம்மையார் மிகுந்த தாழ்மையோடு சொல்லுவார்கள். வெள்ளிக்கிழமை இரவு சிறப்பு ஜெபங்களை ஒழுங்கு செய்தார்கள். அநேக மக்கள் அற்புதங்களால் சந்திக்கப்பட்டனர். இயேசுவுக்குள் வழிநடத்தப்பட்டனர். பின்னர் ஞாயிறு ஆராதனையும் நடக்க ஆரம்பித்தது. வெளியிடங்களுக்கு சென்று ஊழியம் செய்ய அழைப்பு வந்தது. ஜாதி, மத, இன, சபை பாகுபாடின்றி தேவனுடைய வழிநடத்தலில் ஊழியம் செய்தார்கள். தேவன் அற்புதங்களை செய்தார். மக்கள் இயேசு ஒன்றை வழிநடத்தப்பட்டார்கள். ஒரு பெரிய ஆச்சரியம் என்னவெனில், முதலில் வெறுத்து ஒதுக்கிய அவரின் உறவினர்களில் அநேகர் அவரை அணுகினார்கள். ஆண்டவர் அவர்களையும் சந்தித்தார். சப்பானிகள், ஊனமுற்றவர்கள் நடந்தார்கள். குருடர்கள் பார்வையடைந்தனர். செவிடர்கள் கேட்டனர். ஊமையர்கள் பேசினர். காச நோயாளிகள், புற்று நோயாளிகள், தொழு நோயாளிகள் ஆச்சரியமாக குணமடைந்தனர். பெங்களூரிலிருந்து மைசூர் செல்லும் சாலையில் பதினெட்டாவது மைல் தூரத்தில் உள்ள ஒரு இடத்தை ஆண்டவர் சொப்பனத்தில் காட்டி அந்த இடத்தில் சுவிசேஷ ஆசிரமம் அமைக்கவும் அங்கிருந்து சுவிசேஷ பணி செய்யவும் கூறினார். பெங்களூர் விசுவாசிகள் மூலம் இந்த இடத்தை அடையாளம் கண்டு அந்த இடத்தில் சுவிசேஷ ஆசிரமம் நிறுவினார்கள். அந்த ஆசிரமம் மிக பிரபல்யமான இடமாக மாறிற்று. ஞாயிறு தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடினர். இது அந்த இடத்தில் உள்ள இனத்தவர்களுக்கு பொறாமை ஏற்பட்டு அந்த ஆசிரமத்தை அங்கிருந்து அப்புறப்படுத்த பல உபத்திரவங்களை கொடுத்தனர். போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கு இந்த ஆசிரமத்தில் கூட்டம் நடத்தி அப்பாவி இந்து மக்களை கிறிஸ்தவர்களாக மாற்றுகிறார்கள் என்று புகார் கொடுத்தனர். போலீஸ் அதிகாரிகள் வந்து விசாரித்தனர். அவர்கள் இதை நடத்தி வருகிறவர்கள் மேல் எந்த தவறும் இருப்பதாக தெரியவில்லை என்று கருதி கருத்து தெரிவித்தனர். அத்துடன் நிறுத்திவிடவில்லை. டெல்லிக்கு புகார் அனுப்பினார்கள். இவர்களது ஆசிரம ஊழியம் தொடருமானால் பெங்களூரில் உள்ள இந்துக்கள் அனைவரும் கிறிஸ்தவர்களாக மாறிவிடுவார்கள் என்று புகாரில் கூறியிருந்தனர். அப்பொழுது இராணுவ உயர் அதிகாரியான ஜெனரல் கரியப்பா சாதாரண உடையில் அங்கு விசாரணை செய்ய வந்தார். அங்கு கூடியிருந்த மக்கள் கூட்டத்தை பார்த்து, நோயுற்ற அனைவரும் மருத்துவமனைக்கு செல்லுங்கள், இலவச சிகிச்சைக்கு நான் ஒழுங்கு செய்கிறேன் என்றார். ஆனாலும் மக்கள் யாரும் அந்த இடத்தை விட்டு நகரவில்லை. ஒவ்வொருவரும் சாட்சி கொடுக்க ஆரம்பித்து விட்டனர். ஒருவன், நான் பிறவி குருடனாயிருந்தேன், எந்த மருத்துவராலும் என்னை சுகமாக்க முடியவில்லை, ஆனாலும் கிறிஸ்து எனக்காக பார்வையளித்தார் என்றான். மற்றொருவன், நான் பல வருடங்களாக வாத நோயால் துன்பப்பட்டேன், மருத்துவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை, ஆனால் கிறிஸ்து என்னை சுகமாக்கினார் என்றான். இன்னொருவன், நான் ஒரு பிசாசினால் பிடிக்கப்பட்டு பல வழிகளிலும் துன்பப்பட்டேன், கிறிஸ்து ஒருவரை தவிர வேறு எவராலும் பிசாசை துரத்தி எனக்கு விடுதலை தர முடியவில்லை என்றான். பெரும்பாலானோர் தாங்கள் எவ்வாறு துன்பப்பட்டார்கள், எவ்வளவு பணம் செலவழித்தார்கள், கடைசியில் இயேசுவால் எவ்விதம் சுகம் பெற்றார்கள் என்று சாட்சி கூறினார்கள். இதை நேரடியாக கேட்ட ஜெனரல் கரியப்பாவினாலும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. பல சாட்சிகள் அன்றைய தினம் பிரசங்கிக்கப்பட்டதால் சிலவற்றை அவர் குறித்து கொண்டார். அதன் பின்னர் இருபத்தி நாலு மணி நேரமும் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது. புகழ்பெற்ற மந்திரவாதியை திம்மையா என்பவர் மூலம் அவர்களை அழிக்க பிசாசுகளை ஏவிவிட்டு தொல்லைகள் கொடுக்க ஆரம்பித்தனர். ஆனால் மந்திரவாதி திம்மையா ஏவிய பிசாசுகள் அவனிடமே திரும்பின. கடைசியாக திம்மையா தனது தோல்வியை உணர்ந்து அம்மையாரிடம் வந்து குற்றத்தை அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கும்படி முழங்கால் படியிட்டார். அதன் பின் இயேசுவை தனது இரட்சகராக ஏற்றுக்கொண்டு தென்னிந்திய திருச்சபை பேராயர் சார்ஜன் மூலம் திம்மையா ஞானஸ்நானம் பெற்றுக் கொண்டார். அம்மையார் மூலமாக தேவன் செய்த அற்புதங்கள் எண்ணில் அடங்காதது. ஆந்திராவில் ஒரு பெரிய கூட்டம் நடத்த அம்மையாருக்கு தேவன் வாய்ப்பளித்தார். ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருந்தனர். இதனால் எரிச்சலும் பொறாமையும் கொண்ட எதிர்ப்பாளர்கள் பழக்கப்படுத்தப்பட்ட ஏழு யானைகளை பயன்படுத்தி கூட்டத்திற்கு சென்று பயமுறுத்தும்படி செய்தார்கள். ஏழு யானைகள் கூட்டத்திற்கு வேகமாய் நுழைவதைக் கண்ட மக்கள் கூட்டம் சிதறி ஓட ஆரம்பித்தனர். கூட்டத்தை ஒழுங்கு செய்தவர்கள் அம்மையாரை பார்த்து மேடையை விட்டு இறங்கி தப்பித்துக் கொள்ளலாம் என்று அவசரப்படுத்தினார். ஆனால் அம்மையார் அந்த இடத்தை விட்டு போக மறுத்துவிட்டார். தப்பியோடுவதற்காக தேவன் என்னை பயிற்சிக்கவில்லை, தேவனுடைய அளவற்ற வல்லமையை உரிமையை பாராட்டி பெற்றுக்கொள்ளத்தான் பழக்கியிருக்கிறார் என்று தைரியமாக பதிலளித்தார். மேடையில் இருந்த அநேகரும் கூட ஓடிவிட்டனர். மக்கள் கூடியிருந்த மைதானமும் கிட்டத்தட்ட காலியாகிவிட்டது. யானைகளின் பிளிறுதலின் சத்தம் அச்சுறுத்துவதாகவே இருந்தது. அம்மையார் கண்களை மூடி தேவனை நோக்கி தேவன் உடனடியாக தலையிடும்படி ஜெபிக்க ஆரம்பித்தார். சிறிது நேரத்தில் கண்களை திறந்து பார்த்தபோது தேவனின் மகா பெரிய அற்புதத்தை கண்டார். ஏழு யானைகளும் முன்னங்கால்களை மடக்கி தலையை தரை மட்டும் தாழ்த்தி துதிக்கையை தரையில் நீட்டிய நிலையில் செப நிலையில் நிற்பது போல நின்றன. அம்மையார் பிரசங்கிக்க ஆரம்பித்தார். ஒன்றரை மணி நேரம் பிரசங்கித்தார். யானைகள் இடையிடையே தலையசைத்து பிரசங்கிப்பதை ஆமோதிப்பது போல இருந்தது. யானைகள் எழும்பும்படி யானை பாகர்கள் கட்டளையிட்டும் அவைகளால் எழும்ப முடியவில்லை. யானை பாகர்கள் அனைவரும் அம்மையாரிடம் வந்தனர். அவர்கள் தங்களுடைய தகாத செயலுக்காக மன்னிப்பு கேட்டு யானைகளை விடுவிக்கும்படி மன்றாடினார்கள். அம்மையார் மீண்டும் செபிக்க ஆரம்பித்தார். யானைகள் இருந்த நிலையிலிருந்து எழுந்தன. தங்கள் துதிக்கையை உயர்த்தி நன்றி செலுத்தி திரும்பின. சிருஷ்டி கர்த்தர் அம்மையாரோடு இருந்தபடியால் அவருடைய சிருஷ்டிகளால் யானைகள் தம்முடைய பிள்ளைகளுக்கு எந்த சேதமும் செய்யாமல் கட்டளையிட்டு நிறுத்தினார். தேவனுடைய செயல்கள் நமது சிந்தனைக்கு எட்டாதவைகள். கல்வி அறிவே அற்ற சேஷரத்னம் அம்மாவை தேவன் தமது கரத்தில் எடுத்து கல்விமானின் நாவை கொடுத்தார். தாய்மொழியாக தெலுங்கு ஒன்று தவிர எந்த மொழியும் அறியாதிருந்தவர்களை இந்தியாவில் பல பகுதிகளிலும் மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை போன்ற வெளிநாடுகளிலும் தேவன் வல்லமையாக பயன்படுத்தினார். அநேகமாயிரம் மக்களை இயேசுவண்டை வழிநடத்த வல்லமையான கருவியாக பயன்படுத்தினார். அவர் நிறுவிய சுவிசேஷ ஆசிரமம் இன்றும் வேதாகம கல்லூரியாக எல்லா தேசத்திற்கும் ஜெப வீடு, the house prayer of all nation என்ற பெயரில் பெரிய தேவாலயமாக திகழ்கிறது. இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டுதான் நேசித்த இயேசுவோடு சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். அவர் விட்டு சென்ற இறைப்பணியை தொடர குடும்பத்தினரில் சிலரையும் நண்பர்களையும் எழுப்பியுள்ளார். அப்பணி தொடர்கிறது. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். ஒன்னு கொரிந்தியர் ஒன்னு இருபத்தி ஏழு.